போதித்த தர்மம் மனிதர்களுக்காக மட்டுமே போதிக்கப்பட்டது. அந்த தர்மத்திற்கு ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடு எதுவும் கிடையாது. அவர் ஒருபோதும் இந்த உலகத்திற்கு ஒரு சமயத்தை உருவாக்கவில்லை, ஒரு மதத்தை உருவாக்கவில்லை. மனிதர்களை சிறப்பாக வாழ வைப்பதற்கு தர்ம போதனைகளை மட்டும் நடாத்தினார். அவருடைய போதனைகள் கேட்பதற்கு நாங்கள் பௌத்தர்களாக வேண்டிய அவசியம் கிடையாது. மனிதனாக மட்டும் இருந்தார். இதை தாண்டி அவருடைய வரலாறுகளை அதிகமாக சொல்லலாம். ஆனால் எந்த மதத்தை பற்றி பேசுவதற்கு நான் இங்கே வரவில்லை. ஒரு நிமிடம் நாம் யோசிப்போம், எம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பனை மட்டும் பற்றி. காரணம், கௌதம புத்த பகவான் இந்த உலகத்திற்கு பிறந்தது ஒரு தாயின் கருவில் இருந்து. கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்திற்கு பிறந்தது ஒரு தாயின் கருவில் இருந்து. அண்ணல் முகமது நபி அவர்கள் இந்த உலகத்திற்கு பிறந்தது ஒரு தாயின் கருவில் இருந்து. இயேசுநாதர் இந்த உலகத்திற்கு பிறந்ததும் ஒரு தாயின் கருவில் இருந்து. இந்த 4 குழந்தைகள் 9 மாதம் தாயின் கருவிலே இருந்து சுகப்பிரசவத்திலே பிறந்து தாயின் மார்பிலே வாய் வைத்து பால் குடித்து தன் முதல் பசியை போக்கி தன்னுடைய ஞானத்தினால் அறிவினால் இந்த உலகத்திற்கு மார்க்கங்களையும் தர்மங்களையும் மட்டும் போதித்தார்கள். இந்த தாயும் தகப்பனும் இல்லை என்றால் இந்த 4 மார்க்கமும் இந்த உலகத்தில் இன்று கிடையாது. நாங்கள் எல்லாம் இந்த அவையிலே இவ்வளவு அழகாக அமர்ந்திருப்பதற்கு காரணமும் தாயும் தகப்பனும், வேற யாரும் கிடையாது. நான் சொன்னேன் அல்லவா, ஒரு நிமிடம் தான் வாழப் போகின்றோம் என்று. அந்த ஒரு நிமிடத்தில் வாழ்க்கையில் புன்னகையின் மூலமாக பிறரை உபசரித்துக் கொள்ளுங்கள். சில பேர் இருக்கிறாங்க, காசு கொடுத்தவங்க சிரிக்க மாட்டாங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். வாழ்ற அந்த ஒரு நிமிடம் நாங்கள் எல்லாருமே சிரிச்சிடணும். பிறரை உபசரிப்பதற்கு எதுவும் தேவையில்லை. ஒருவரை பார்க்கும்போது அவரை புன்னகை மூலமாக நீங்கள் உபசரிக்க வேண்டும். இல்லைன்னா சொல்லுவாங்க பாருங்க, ஒரு நாள் போய் அந்த வேலையை செய்ய முடியவில்லைன்னா இப்ப காலையில யாராவது உங்களுடைய இந்த காரியாலயத்துக்கு வருவாங்க, ஒரு வேலையை செய்துட்டு போவாங்க. வரும்போது நீங்க உங்க ஃபேமிலி பிரச்சனையை மனசுல யோசிச்சுட்டு பேனாவை வாய்க்குள்ள வச்சு ஆட்டிக்கிட்டே உட்கார்ந்துருப்பீங்க. நீங்க அந்த உங்ககிட்ட வேலை செய்ய வந்தவங்க பார்த்துட்டு போய் வீட்டுல என்ன தெரியுமா சொல்லுவாங்க? காலையிலேயே போனனுங்க, அங்க ஒரு மூதேவி உட்கார்ந்து இருந்துச்சு, இன்னைக்கு நாள் ஃபுல்லா உருப்பிட்ட மாதிரி தான் ஒரு வேலையும் இன்னைக்கு நடக்குது. நாங்க எவ்வளவோ கேட்டிருக்கோம் இந்த மாதிரி. வரும்போதே புன்னகை மூலமாக வாருங்கள், இருங்கள், சுகமாக இருக்கிறீர்களா, எதற்காக வந்தீர்கள், உங்களுடைய வேலையை நான் இப்போதே செய்து தாரேன் என்று அதை செய்து கொடுத்தால் ஒரு கிழமைக்கு அவங்க போய் என்ன செய்வாங்க? உங்களை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. நான் காலையில் பிரதேச செயலகத்துக்கு போயிருந்தேன், அங்கே ஒரு சீதேவியாக ஒரு பெண் எம்மை பார்த்து சிரித்து புன்னகை மூலமாக உபசரித்து நான் போன வேலையை உடனே எனக்கு செய்து கொடுத்தார். அது அல்லவா அந்த தொழிலின் பெருமை என்று சொல்வார். ஆனால் அப்படி கேட்பது குறைவா அதிகமா? குறை, அது குறை. வாழ்கிற ஒவ்வொரு நிமிடமும் புன்னகையோடு வாழுங்கள். அழகாக பகவத்கீதை சொல்லுகின்றது, இந்து சமயத்திலே எதை நீ கொண்டு வந்தாய் இழப்பதற்கு, எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருடைய. கௌதம் புத்த பகவான் அழகாக சொல்லுகின்றார், சேத்தனாம் பிக்கவே கம்மாம் வதாமி என்று சொல்லி, உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கின்றது, உன் வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகின்றது உன்னுடைய எண்ணங்களினால் மட்டுமே. ஆகையால் அன்பார்ந்த புண்ணியவான்களே, 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் புன்னகையை மறந்து விடாதீர்கள். இது ஒண்ணுதாங்க. எவ்வளவுதான் நாங்கள் மேக்கப் போட்டாலும் மழையை பேஞ்சிச்சுன்னு சொன்னா அதை கழுவிட்டு போடுச்சுன்னா உண்மையான முகம் தெரிஞ்சிடும். ஆனால் மேக்கப் போடாமலே நாங்கள் புன்னகை மூலமாகவே இருந்தால் யாராலையும் முடியாது. புன்னகை முக்கியம். என் வாழ்க்கையில் நான் அதிகமாக நேரம் புன்னகை இல்லாமல் இருந்தால் அது நித்திரையில் மட்டும்தான். அதை தாண்டி ஒவ்வொரு நிமிடமும் நான் புன்னகையோடு தான் இருப்பேன். எனக்கு 1000 கவலைகள் இருக்கலாம், அதை நான் பிறரிடம் காட்ட முடியாது. என்னுடைய கவலை எனக்கு, அதை நான் பிறருக்கு கொடுக்க முடியாது. ரைட். தாயும் தகப்பனும், உங்களுடைய தாயும் தகப்பனையும் இந்த நேரம் ஒரு நிமிடம் மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். எப்படி ஒரு தாய், ஒரு பெண் இந்த உலகத்தில் மிகவும் சந்தோஷப்பட்ட ஒரு நாள் எது என்று பார்த்தால், மருத்துவமனையிலே மருத்துவர் சொல்லுகின்றார், நீங்கள் தாயாக போகிறீர்கள், உங்கள் வயிற்றிலே ஒரு குழந்தை உண்டாகி இருக்கின்றது என்று சொல்லும் போது அந்த பெண் இந்த உலகத்தில் பிறந்ததற்கான அர்த்தம் எனக்கு கிடைத்து விட்டது என்று உணர்கிறார்.
அந்த நேரத்திலே ஒரு குழந்தையை 9 மாதம் சுமந்து, ஏன் இந்த இடத்திலே குழந்தைகள் இல்லை, ஏன் இதை சொல்லுகின்றேன், ஆனால் நீங்களும் குழந்தைகளாக இருந்துதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றீர்கள். 9 மாதம் உங்களை எல்லாம் உங்கள் தாய் கருவிலே சுமந்து கொண்டிருக்கும் போது சூடாக தண்ணீர் குடிக்கவில்லை. நான் சூடாக தண்ணீர் குடித்தால் என் வயிற்றிலே உள்ள குழந்தையின் உடம்புக்கு சுட்டு விடுமோ என்று யோசித்தவள் தான் அம்மா. உரைப்பான சாப்பாடு சாப்பிடவில்லை. நான் உரைப்பான சாப்பாடு சாப்பிட்டால் என் வயிற்றிலே உள்ள குழந்தையின் உடம்புக்கு எரிச்சல் வந்து விடுமோ என்று யோசித்தவள் தான் என்னுடைய அம்மா. இரவு பகல் நித்திரைக்கு சென்றாலும் நான் மறுபக்கம் திரும்பி படுத்தாலும் என் குழந்தைக்கு வலிக்குமோ என்று யோசித்தவர்தான் உங்களை பெற்றெடுத்த தாய். 9 மாதம் கருவிலே சுமந்து இரவு பகலாக கண் விழித்து 24 மணி நேரம் யோசித்தது தன் குழந்தையை பற்றி மட்டுமே. 9 மாதம் முடிகின்றது, மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். கத்தி கதறி வேதனைகளோடு துன்பங்களோடு ருதிரம் சிந்தி வியர்வை சிந்தி இறைவனிடம் போராடி, இறைவா என் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு எனக்கு இவ்வளவு வேதனையா, நான் செய்த பாவம் என்ன, எத்தனை போராட்டங்கள், இந்த தாயுடைய மனநிலைமை எப்படி இருக்கும். இது எல்லாம் சேர்த்து ருதிரத்தையும் வியர்வையும் இந்த பூமியிலே சிந்தி இந்த உலகத்திற்கு ஒரு உயிரை தானமாக கொடுக்கின்றார் உங்களுடைய தாய். சுக பிரசவத்திலே நீங்க பிறந்து விட்டீர்கள். மருத்துவமனையிலே ஒரு வெள்ள துணியிலே வைத்து உங்களை எல்லாம் தாயிடம் கொண்டு வந்த அந்த மருத்துவர் கொடுக்கும் போது அந்த தாய் பட்ட சந்தோஷம் அதற்கு வார்த்தைகள் உலகத்தில் இல்லை. அந்த நேரம் உங்களை பெற்றெடுத்த தாய் என் குழந்தை சிவப்பா வெள்ளையா, கால் இருக்கின்றதா கை இருக்கின்றதா என்று ஒன்றும் பார்க்கவில்லை. குழந்தையின் முகத்தை பார்த்தவுடன் என் தாய் கையிலே நான் இருக்கும் போது என்னை என் தாய் பார்த்தவுடன் நான் உதடை சப்புகின்றேன், எனக்கு பசி வந்துவிட்டது. என் தாய் உணர்கின்றார், என் குழந்தைக்கு பசி வந்துவிட்டது, குழந்தையின் பசியை நான் போக்க வேண்டும். குழந்தை பிறப்பதற்கு ஒரு நிமிடம் இருக்கும் வரை தாயின் மார்பிலே ருதிரம் பால் வெள்ளையாக வெளியிலே வரவில்லை. குழந்தை பிறந்தவுடன் தாயின் கையிலே குழந்தையை கொண்டு வந்து கொடுத்தவுடன் தாயின் உடம்பிலே உள்ள ருதிரங்கள் ஒவ்வொரு சொட்டும் பாலாக மாறுகின்றது. அதை எந்த விஞ்ஞானியால் கூட கண்டுபிடிக்க முடியாது, எந்த மருத்துவரால் கூட கண்டுபிடிக்க முடியாது, எந்த மகான்களாலும் கண்டுபிடிக்க முடியாது. தாய் உணர்கின்றார், குழந்தையின் பசியை போக்க வேண்டும். இன்று நீங்கள் எல்லாம் இந்த அவையிலே அமர்ந்திருப்பதற்கு காரணம் உங்களுடைய முதல் பசியை போக்கியது உங்களுடைய தாயின் உடம்பிலிருந்து வெளியாகிய ருதிரம் என்பதை வாழ்க்கையில் மறந்து விடாதீர்கள். மறந்துவிட்டு எவ்வளவு புண்ணியம் செய்தாலும் அதற்கான பலன் ஒருபோதும் கிடைப்பது கிடையாது. தாய் உணர்கின்றால், தன் குழந்தையின் வாயை தன் மார்போடு சேர்த்து வைத்துக் கொண்டு தன் உடம்பிலே உள்ள ஒவ்வொரு சொட்டு பாலையும் தன் குழந்தைக்கு உணவாக கொடுக்கின்றார்.
பாலை கொடுத்து எம்மை வளர்த்து குளிப்பாட்டும் போது கண் சிரட்டை ஒன்றை எடுத்து அதிலே ஒரு ஓட்டையை போட்டுதான் குளிப்பாட்டுவார்கள். ஏன்? தண்ணீர் ஊற்றி குளிக்கும் போது கூட என் குழந்தைக்கு வலிக்க கூடாது என்று யோசித்த கண்முன்னே நடமாடும் கடவுள் தாய் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பார்ந்த உறவுகளே, பெற்று வளர்த்து தன் உடம்பிலே உள்ள ருதிரத்தை பாலாக கொடுத்து கையை நீவி, காதை நீவி, காலை நீவி, தலையை சரி செய்து நடப்பதற்கு எமக்கு வழிகாட்டியாக இருந்து விரலை பிடித்துக் கொண்டு சமூகம் என்றால் என்ன, சமயம் என்றால் என்ன, மார்க்கம் என்றால் என்ன, கல்வி என்றால் என்ன, இது எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து பாடசாலைக்கு அனுப்பி உயர்தர கல்வியை முடித்து பல்கலைக்கழகம் போய் படித்து மேடை ஏறி நீ ஒரு பட்டதாரி என்ற ஒரு பேப்பர் துண்டை கையிலே கொடுத்து அதன் பிறகு ஒரு தொழில் கிடைத்து இன்று நீங்கள் எல்லாம் ஆசனத்திலே அமர்ந்து தொழில் செய்து ஆயிரக்கணக்கான பணங்களை சம்பாதித்து இன்று சமூகத்திலே இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு முதலாவதாக சொல்லி போட்டது யார்? தாயும் தகப்பனும். ஆனால் அன்பார்ந்த புண்ணியவான்களே, பெரியோர்களே, இன்று ஒரு கவலையாக இருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே இவ்வளவு மார்க்கங்கள் போதிக்கப்படுகின்றது, தர்மங்கள் போதிக்கப்படுகின்றது. ஆகாய உயர்வுக்கு பள்ளிவாசலும் கோயில்களும் சேர்ச்சுகளும் விகாரைகளும் கட்டப்பட்டிருக்கின்றது. ஜங்ஷன் ஜங்ஷனா பார்க்கும்போது பிள்ளையார் சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது, மேரி மாதா வைக்கப்பட்டிருக்கின்றது, கௌதம் புத்த பகவானுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லாம் செய்தும் தாயின் மார்பிலே வாய் வைத்து பால் குடித்து வளர்ந்த என்ற குழந்தை தாயிடம் போய் கேட்கின்றது, நீர் எனக்கு என்ன செய்தாய் என்று சொல்லி. என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் நீங்களும் உங்களுடைய தாயிடம் போய் கேட்டிருப்பீர்கள், கேட்டிருப்போமா இல்லையா? நீர் எனக்கு என்ன செய்தாய், என்ன செய்ய வேண்டும்? செய்தது போதாதா? என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் ஒருபோதும் தாயிடம் போய் நீர் எனக்கு என்ன செய்தாய் என்று கேட்டால் எல்லா மார்க்கங்களும் காட்டிய நரகத்தின் கதவுகள் எமக்கு எப்போதும் திறந்திருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். முகமது நபி அவர்களிடம் போய் கேட்கின்றார்கள், சொர்க்கம் எங்கே இருக்கின்றது? எங்கே இருக்கின்றது? உன் தாயின் திருவடியை போர் அந்த இடத்திலே சொர்க்கம் தெரிகின்றது.